எல்லோருக்கும் வணக்கம். திருப்பாவை பனிரெண்டாவது பாசுரத்தின் விளக்கத்தை பார்ப்போம். திருப்பாவை பதினோராவது பாசுரத்தில் தன் தோழியின் உறக்கத்திற்கான காரணத்தை கேட்ட ஆண்டாள் இந்த பாசுரத்தில் மனதிற்கு இனியவனான பகவானை பாட தன் தோழியை எழுப்புகிறாள். கனைத்திலம் கனைக்கும் அல்லது கத்தும் கன்றுக்குட்டி, கற்றெருமை எருமை மாட்டை சொல்கிறாள். கன்றுக்கிறங்கி தன்னுடைய பிறந்த கன்றின் கனைத்தலை கேட்டதும் எருமை மனம் இறங்குகிறது. நினைத்து முளை வழியே நின்று பால் சோர, எருமை மாடு தன் குழந்தை அதாவது கன்றை நினைத்தவுடன் தன் முளை வழியாக தானாக பால் சுரக்கிறது. நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய். நனைத்தில்லம் என்றால் அந்த எருமை மாட்டின் பால் கீழே வழிந்து இல்லத்தை நனைத்து சேராக்குகிறது. அத்தகைய எருமைகளுக்கு உரியவரான நற்செல்வன் தங்கையே என்று தன் தோழியை கூப்பிடுகிறாள். பனித்தலை வீழனின் வாசல் கடைப்பற்றி. பனித்தலை வீழ அதிகாலையில் பனி பெய்கிறது, அது எங்கள் தலையில் விழுகிறது. நின் வாசல் கடைப்பற்றி உன்னுடைய வீட்டு வாசலின் முன் வந்து நிற்கின்றோம். காலில் சேராக இருக்கிறது, மார்கழி மாதத்தில் தலையில் பனி விழுகிறது. அதோடு வந்து பாவை நோன்பிற்காக உன்னை அழைக்கிறோம். சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற. சினத்தினால் என்றால் கோபம் என்ற அர்த்தம். சீதா பிராட்டியை ராவணன் கடத்தி சென்றதால் ஸ்ரீ ராமபிரான் கோபத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற. தெற்கே இருக்கும் இலங்கைக்கு ராஜாவான ராவணனை பகவான் கொன்றார். மனத்திற்கு இனியானை பாடவும் நீ வாய்த்திரவாய். யார் இங்கு மனத்திற்கு இனியவர்? பகவான் ராவணன் என்ற அசுரனை கொன்று நம் மனதிற்கு இனியவன் ஆகிவிட்டார். அப்படிப்பட்ட பகவானை நீ பாடுவதற்கு உன் வாயை நீ திறக்க வேண்டும். இனிதான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம். நாங்கள் மார்கழி மாதத்தில் பனி கொட்ட கொட்ட இங்கு வந்து காத்திருக்கிறோம். இப்பவாது நீ எழுந்திரு, ஏன் இவ்வளவு பெரிய தூக்கம் என்று கேட்கிறாள். அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். இங்குள்ள அனைத்து வீட்டுக்காரர்களும் இப்படி நீ தூங்குவதை அறிவார்கள். அது உனக்கு அவமானம் இல்லையா தோழியே என்று கேட்டு முடிக்கிறாள் ஆண்டாள். நாமும் திருப்பாவை பாசுரங்களை பாடி ஆண்டாள் சொன்னபடி பகவானை வேண்டி வழிபட்டு வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
கனைத்திலங்கற்றெருமை கன்றுக்கிறங்கி நினைத்து முளை வழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழநின் வாசல் கடைப்பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய் திறவாய் இனிதான் எழுந்திராய் இதென்ன பேருறக்கம் அனைத்தில்லதாரும் அறிந்தேலோரெம்பாவாய்.